Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Mahanadi serial வெண்ணிலா இவங்க தான் யாருன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் போயிட்டுருக்குதுன்னு சொல்லலாம். அப்கமிங்கில் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் கொண்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ப்ரொமோ வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து விஜய் கிட்ட பேசுகிறாங்க. நீ வெண்ணிலான்னு சொன்னோன்னே உன் மூஞ்சி அப்செட் ஆனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல சொல்லும்போது அதுக்கு வந்து விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு அது தெரியுது, அந்த விஷயமே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணிலாவை காட்டுறாங்க. கண்ணு மட்டும்தான் காட்டினாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நதி அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் கொடுத்துருப்பாங்க இல்லையா காவேரி, அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த வெண்ணிலா அந்த வெண்ணிலா வேறு யாரும் இல்லைங்க. இல்லை யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியல் அஞ்சலி தான் வெண்ணிலாவாக வரப்போகிறாங்க அப்கமிங்கில். ஐஸ் மட்டும்தான் காட்டினாங்க. ஆனால் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான போக போகுதுன்னு நினைக்கிறேன் டிராஃபிக் அப்கமிங்கில். விட்டுட்டு போன மாதிரி தெரியல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜயை பார்த்தோன்னே அவங்க ஃபோட்டோவை அப்படி கை வச்சு பார்க்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த கண்ணிலேயே தெரியுது ஃபீலிங். ஒருவேளை என்ன ஆச்சு, எதனால் பிரிஞ்சாங்க, எதனால் விஜயை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்கமிங்கில் தான் காட்டுவாங்க. இப்போ வெண்ணிலா என்ட்ரி வந்தாச்சு. இனிமேட்டு தான் அவ விஜய் அப்கமிங்கில் விஜய் வெண்ணிலாவை பார்க்குற மாதிரி கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங்கில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா கண்மணிக்கு இப்போ தான் ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் ஆச்சு. பாரதி கண்ணம்மா அமுதாவும் மகாலட்சுமியும் நடிச்சுட்டு கொஞ்சம் நிறைய மந்த் கேப்புக்கு அப்புறமா இந்த சீரியல் கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியான நியூஸும் கூட. இப்போ முடிஞ்ச கையோட இப்போ இந்த சீரியலில் கமிட் ஆயிருக்காங்க போல இருக்குது. ரொம்ப ஹாப்பியான நியூஸ் கூட. யாரெல்லாம் அப்கமிங் ட்ரூத் ரிவீல் ஆக போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இனிமேட்டு தான் அப்கமிங் மகாநதி சூப்பராகவே போகுது. இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க போகிறேன். யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, யாரெல்லாம் வெண்ணிலாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.